thirumanthiram பாடல் பதினைந்து. ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்து இருந்தான் அருள் ஜோதியுமாய் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. பாடல் விளக்கம். ஆதியுமாய் அரணாய், உலகங்களுக்கு எல்லாம் தொடக்கமாகவும் அவ்வாறு அவன் படைத்த இந்த உலகங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பாகவும் அந்த சிவத்தன்மை அப்படின்றது இருக்கு. உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்து இருந்தான். அதாவது ஆதியிலிருந்து இந்த உலகத்தை படைச்சு அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது அந்த சிவத்தன்மை தான். அந்த அளவுக்கு அது விரிந்து இருக்கு. அதே நேரத்துல உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் நடைபெற மாற்றங்கள் இருக்கு இல்லையா? அந்த உலகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான மாற்றங்கள் எல்லாம் அது உள்ள இருக்கிற ஒரு வேதியியல் மாற்றம். நம்ம இப்போ நம்மளோட உடம்புனே எடுத்துக்கிட்டாலுமே அது உள்ள இருக்கிற ஹார்மோனல் சேஞ்சஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, வேதியியல் மாற்றங்கள். அந்த அளவுக்கு ஆர்ந்து, அந்த அளவுக்கு ஆழமாக ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளேயும் அந்த சிவத்தன்மை அப்படின்றது இருக்கு. அதுதான் ஆர்ந்து இருந்தான் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. அருள் ஜோதியுமாய் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. அருள் ஜோதியுமாய்ன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, முன்னோர்கள்ல இருந்து இப்ப வரையா இறைவன் அப்படின்றவங்கள வந்து ஒரு ஜோதி வடிவுல வந்து வழிபடுறது வந்து வழக்கமா இருக்கு. அது வள்ளலார்ல இருந்து நம்ம தைப்பொங்கல் அப்போ சூரியனை கும்பிடுறது வரையா. காரணம் என்ன அப்படின்னா, அதுக்குதான் ஆண் பெண் அப்படின்ற இரு தன்மைகள், இரு வேறுபட்ட தன்மைகள் எதுவும் இல்லை இல்லையா? அதனாலதான் அருள் ஜோதியுமாய் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய். இப்ப இறைத்தன்மை அப்படின்ட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து அதோட தன்மையில இருந்து எப்பயுமே இறங்கி வர்றதே கிடையாது. இறங்கி வர்றதுன்னா அதுல இருந்து எந்த அளவுக்கும் மாசுபட்டும் போறது கிடையாது, மாறவும் செய்யாது. அந்த அதுதான் அதோட நீதி. அந்த நீதியிலிருந்து எப்பயுமே சுருங்காது, அதாவது எப்பயுமே அந்த நீதியிலிருந்து தவறி விழாத அப்படின்ற ஒரு தன்மை இருக்கிற நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. நித்தம் அப்படின்னா எப்பவுமே. அத்தகைய நீதித்தன்மையோடு இந்த உலகத்துல எப்பவுமே அந்த சிவத்தன்மை அப்படின்றது இருக்குது. அதுதான் நம்ம அதை உணர்ந்து கொள்றதுக்கு தான் நம்மளோட கடமையை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு விளக்கம் சொல்றாங்க.